தங்கத்தின் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக குறைந்துள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் இறக்குமதி மீதான சுங்கவரி குறைக்கப்பட்டதன் எதிரொலியாக தங்கத்தின் விலை தொடர்ந்து சரிவை எதிர்கொண்டது. கடந்த 3 நாட்களில் தங்கத்தின் விலை பவுனுக்கு ரூபாய் 3400 வரை குறைந்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்ற பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் போது விதிக்கப்படும் சுங்கவரி 10% 6% குறைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து தங்கத்தின் விலை இந்தியாவில் சரிந்து வருகிறது. அதன்படி இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 60ஆக குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 6430க்கு விற்பனையாகிறது. இதனால் பவுனுக்கு ரூபாய் 480 குறைந்து ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 51,440க்கு விற்பனையாகிறது. முன்னதாக நேற்றைய தினம் கிராமுக்கு ரூபாய் 60 மற்றும் செவ்வாய்க்கிழமை கிராமுக்கு ரூபாய் 275 என தங்கம் விலை குறைந்தது குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக தங்கத்தின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு அதிகரித்து வந்தது. அதனால் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கம் வாங்குவது இயலாத சூழல் இருந்தது. தற்பொழுது தங்கம் விலை குறைந்துள்ளது. மேலும் தற்பொழுது ஆடி மாதம் என்பதும் முகூர்த்த நாட்கள் இல்லை என்பதையும் கவனிக்க வேண்டியுள்ளது. தொடர்ந்து தங்கம் விலை குறைந்து வருவதன் காரணமாக மக்கள் கூட்டம் தற்பொழுது கடைகளில் அலைமோதி வருவது குறிப்பிடத்தக்கது.